விமான பயண சேவைகள் ரத்தாகி பாதிப்புக்குள்ளான பயணிகளின் முன்பதிவு கட்டணம் எண்ணூற்று இருபத்தி ஏழு கோடி ரூபாயை திருப்பிக் கொடுத்துவிட்டதாக INDIGO விமான நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. உள்நாட்டு விமான சேவையில் அறுபது விழுக்காடு அளவுக்கு தன்னகத்தே கொண்டிருப்பது INDIGO விமான நிறுவனம். கடந்த ஒரு வார காலமாக INDIGO விமான சேவைகள் பெரிய அளவில் குளறுபடிகள் ஏற்பட்டு ஆயிரக்கணக்கான விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டது. விமான பாதுகாப்பு ஆணையத்தின் புதிய விதிகளால் விமானிகள் தட்டுப்பாடு ஏற்பட்டு விமான சேவைகள் பாதிக்கப்பட்டதாக INDIGO நிறுவனம் தெரிவித்தது. இதனால் நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான முன்பதிவு செய்த விமான பயணிகள் பெரும் அவதிக்குள்ளாயினர். சென்னை விமான நிலையம் உள்ளிட்ட அனைத்து விமான நிலையங்களிலும் குவிந்து கிடந்த விமான பயணிகள் போராட்டத்தில் குதித்தனர். இதனிடையே விமான சேவைகள் சீரடைந்து வருவதாகவும் நாடு முழுவதும் இன்று மட்டும் ஆயிரத்து எண்ணூறு விமானங்கள் இயக்கப்பட்டதாகவும் மெல்ல மெல்ல விமான சேவைகள் இயல்பு நிலைக்கு திரும்பிவிடும் என்றும் விமான பயணத்திற்காக முன்பதிவு செய்த பயணிகளின் கட்டணங்கள் திரும்ப வழங்கப்பட்டு வருவதாகவும் இதுவரை எண்ணூற்று இருபத்தி ஏழு கோடி ரூபாய் திரும்ப வழங்கப்பட்டிருப்பதாகவும் INDIGO நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இதேபோன்று பயணிகளின் லக்கேஜுகளும் திரும்ப ஒப்படைக்கப்பட்டு வருவதாக INDIGO தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.